அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதத்திற்குரிய மகர ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமற்ற நிலைகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கோபமாக பேசுகிறத தவிர்த்து விட்டு நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த விஷயத்துலையுமே மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாகலாம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காம நடந்து கொள்வது நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பண விஷயத்தில் கூடுமான வரைக்கும் அடுத்தவங்களை நம்புறதை தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நன்மையை தரும். எதிர்பார்த்த பணம் தாமதப்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்கள் செல்லும்போது வாகனங்களில் செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகலாம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவும். யோசித்து செய்யக்கூடிய வேலைகள் சாதகமாகவே முடியும். மாணவர்கள் திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவும். எதுலேயுமே அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. அதே மாதிரி அறிவு திறமை அதிகரித்து காணப்படும். சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதன் மூலமாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். இனிமையான பேச்சின் மூலமாக எதிலையுமே வெற்றி காண்பீங்க. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாகவும் நேரிடலாம். சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களின் செய்கையால் கோபம் ஏற்படலாம். அதனால் நிதானமாக இருக்க பாருங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளும் குறையும். அதன் மூலமாக வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. பிள்ளைகள் ஒற்றுமையுடன் இருப்பாங்க. புத்தி சாதுரியம் அதிகரித்து காணப்படும். வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே எதையும் மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைப்பது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் தரலை அப்படின்னாலும் வருமானத்திற்கு எவ்வித குறைவும் இருக்காது.
தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டத்தை தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களது பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது அவசியம். மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது வீண் பிரச்சனை வராமல் தடுக்கும். பெண்கள் அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவு எடுக்கிறதன் மூலமாக நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேற ஆரம்பிக்கும். அடுத்தவர் விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது அவசியமாகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாக செய்யும். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களினுடைய விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பொருள் சேர்க்கை, பொன் சேர்க்கை ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு உண்டாக பெறலாம். சுப நிகழ்ச்சிகளுக்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. இடமாற்றம் ஏற்படலாம். எடுத்த காரியம் தாமதப்படுகிறதே அப்படிங்கிற கவலை உங்களுக்கு உண்டாகலாம். இரவில் நீண்ட நேரம் கண்விழிக்க வேண்டியும் வரலாம். சற்று கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்த மன வருத்தம் நீங்க பெறும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். விருந்தினர்கள் வருகை இருக்கத்தான் செய்யும். புதிய முடிவுகள் எடுக்கிறதுல தயக்கம் உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் செலவுகளும் உண்டாகலாம். பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபங்களை தரும். ஆனாலும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எப்போதுமே பிஸியாக காணப்படுவாங்க. செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அதே மாதிரி பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவும் இருக்கலாம். பெண்கள் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்த வேலையை செய்து முடிக்க ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேரம் பாடங்களை படிக்கிறது அவசியம். பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது, இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் திடீர் நெருக்கடிகளும் உருவாக செய்யும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். வெளியூர் பயணம் செல்லவும் நேரிடலாம். தோழிகளுடன் சுமூகமாக பேசி பழகுவது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வேகம் காணப்படும். சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்களால் செலவுகள் உருவாகலாம். தந்தையுடன் கருத்து வேற்றுமையும் வரலாம். சொத்துக்களை அடையிறதுல தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைப்பது சற்று குறையலாம். சரக்குகளை அனுப்புறதுலையும் சரக்குகளை விற்கிறதுலையும் நீங்கள் ரொம்ப வேகமாக இருப்பீங்க. வேகமாக செயல்படவும் ஆரம்பிப்பீங்க. தொழில் வியாபார விரிவாக்கம் செய்கிறது தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். சக ஊழியர்களின் உதவியும் கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படலாம். பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்பட்டு காணப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எதிர்பாலினத்தாரால் லாபம் கிடைக்கலாம். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யவும் நேரிடலாம். பண வரத்து ஓரளவிற்கு திருப்தி தர வகையில் இருக்கும். மாத மத்தியம பகுதியில் வீண் அலைச்சல், திடீர் கோபம் உண்டாக பெறும். காரிய வெற்றி தரும். மதிப்பு அந்தஸ்து உயர ஆரம்பிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டிகள் குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை நல்லபடியாக முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியும் இருக்கும். வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் சிறிது சிறிதாக தீர ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த இடைவெளி குறையும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுனால வீண் அலைச்சல் உண்டாகலாம். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பீங்க. பாடங்களில் கவனம் செலுத்துவது அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி உறவினர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வந்து சேரலாம். நம்பிக்கையுடன் காரியங்களை ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறதுல கவனமாய் இருக்க பாருங்க. மாணவர்கள் கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். சக மாணவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும். புத்தி சாதுரியத்துடன் காரியங்களை செய்வீங்க. எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வரலாம். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். எந்த காரியம் செய்தாலும் தாமதம் உண்டாக்கத்தான் செய்யும். எல்லாவற்றிலையுமே ஒரு பயம் இருக்கும். புதிய நபர்களினுடைய நட்பு உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. பரிகாரமாக பெருமாளை தரிசித்து வணங்கி வர எதிர்பார்த்த காரிய அனுகூலங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சேர்ப்படும்.